ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது rohit sharma அவர்கள் டெஸ்ட் ஃபார்மேட்டில் இருந்து ரிட்டையர்ட் ஆன உடனே தற்போது இந்திய அணிக்கு அடுத்த கேப்டனாக தற்போது பும்ரா அவர்களுடைய பெயர் அடிபடுது. இந்த நிலைமையில் தற்போது உடனடியாக பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள், அதே போல் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் பிசிசிஐயுடைய இந்திய அணி வீரர்கள் தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கர் இவங்க மூன்று பேரும் இணைந்து ஒரு அவசரமான மீட்டிங்கை போட்டிருக்காங்க. இதில் தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக தற்போது டெஸ்ட் அணியை மீண்டும் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே ஒரு வலுவான அணியை உருவாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். திடீரென தன்னுடைய ஓய்வு முடிவை டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து அறிவித்தாங்க rohit sharma. இவங்க அறிவித்த ஒரு சில நாட்கள்லேயே virat kohliயும் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தன்னுடைய அவங்களும் ஓய்வு முடிவை அறிவித்தாங்க. இதனால் தற்போது இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் யார் அடுத்த கேப்டன் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா அவருடைய பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இதற்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லலாம். காரணம், பும்ராவுக்கு அடிக்கடி காயம் ஏற்படும். அவங்க முழு உடல் தகுதியை எட்டாத நிலைமையில அவங்க போட்டியில் பங்கு பெறாத நிலைமை ஏற்படும் பட்சத்தில் மீண்டும் வேறொரு கேப்டனை சூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதனால் வேறொரு வீரரை, அதாவது சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற இளம் வீரர்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா கே எல் ராகுல் போன்ற வீரருக்கு கேப்டன் பதவியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் தற்போது பும்ராவுடைய பெயர் மீது தான் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில கம்பீர், ஜஸ்பிரீத் பும்ரா, அஜித் அகர்கர் போன்ற மூன்று முக்கியமான நபர்கள் இணைந்து நடத்திய ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடைபெற்றிருக்கு. இதில் ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் தான் கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜஸ்பிரீத் பும்ரா தற்போது ரோஹித் அவர்களுக்கு பிறகு ரோஹித் யாரையெல்லாம் வெளியில் உட்கார வச்சாங்களோ, வாய்ப்பு கொடுக்காம இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் தற்போது மீண்டும் டெஸ்ட் ஃபார்மெட்டில் உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி சிஎஸ்கேவில் மகேந்திர சிங் dhoni அனுபவம் வாய்ந்த வீரர்களை வைத்து தற்போது இத்தனை கோப்பைகளை கைப்பற்றினாங்களோ அதே போல் ஒரு யுக்தியை தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா கைப்பற்ற போகிறாங்க. அதன்படி தற்போது ரஹானே, புஜாரா போன்ற அனுபவம் வாய்ந்த பேட்ஸ்மேன்களை தற்போது மீண்டும் டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க பும்ரா. அது மட்டுமல்லாது தற்போது விக்கெட் கீப்பராக மிக மோசமான ஃபார்மில் இருக்கக்கூடிய ரிஷப் பந்த் அவர்களை அணியில் இருந்து நீக்கிவிட்டு மற்றொரு இடது கை பேட்ஸ்மேன் மற்றும் விக்கெட் கீப்பரான இஷான் கிஷனை உள்ளே கொண்டு வர போகிறாங்க ஜஸ்பிரீத் பும்ரா. இவங்க இரண்டு பேருமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக நீண்ட வருடங்களாக விளையாடாதன் காரணத்தினால நெருங்கிய நண்பர்கள். இதனால் இவருக்கு தற்போது வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதே போல் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களுடைய ஓய்வு முடிவை திரும்ப பெற வைத்து மீண்டும் அவங்கள டெஸ்ட் ஃபார்மெட்டில் விளையாட வைப்பதற்கான முயற்சியில் தற்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா களமிறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சி கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில், அதே போல் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க மூன்று பேரை வந்து பயன்படுத்த போகிறாங்க. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சாய் சுதர்சனும் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கும் பட்சத்தில் ஒன் டவுனில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க போகிறாங்க. அடுத்ததாக நான்காவது வீரராக சட்டீஸ்வர் புஜாரா அவர்களும், ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அஜிங்கியா ரஹானே அவர்களுக்கும் தற்போது வாய்ப்பு கொடுக்குறாங்க ஜஸ்பிரீத் பும்ரா. அதற்கு பிறகு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, அது மட்டுமல்லாது ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில் பேட்டிங்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக்க போகிறாங்க. அதற்கு பிறகு வேகப்பந்து வீச்சில் முகமது ஷமி, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் அப்படின்னு வலுவான பதினோரு வீரர்களை கொண்டு தற்போது அச்சுறுத்தலான ஒரு பிளேயிங் லெவனோடு மீண்டும் இந்தியாவுடைய டெஸ்ட் ஃபார்மட்டுக்கான பிளேயிங் லெவனை தற்போது கேப்டன் ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.